அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனி பிரதோஷத்தில் வந்து தந்தேராஸ் உருவாகிறதுனால இது ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்க போகுது ஒரு நான்கு ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட இந்த அதிர்ஷ்டக்கார ராசிக்காரங்க யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த தந்தேராஸ் வட இந்தியாவில் உள்ள இந்துக்களால் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த ஆண்டு தந்தேராஸ் அக்டோபர் பதினெட்டாம் தேதி, அதாவது இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தந்தேராஸ் கூடுதல் சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்தது என்றே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டு தந்தேராஸ் சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில், அதுவும் சனி பிரதேசத்துடன் வருகிறது. பொதுவாக தந்தேராஸ் நாளில் லட்சுமி தேவி, குபேரர் மற்றும் ஆயுர்வேதத்தின் கடவுளாக கருதப்படுற தன்வந்திரி ஆகியோரை மக்கள் வழிபட்டு வருகின்றனர். ஆனால் இந்த ஆண்டு தந்தேராஸ் சனிக்கிழமை மற்றும் பிரதேசத்துடன் வருகிறது. இதனால் இந்நாள் கூடுதல் சனி பகவானுக்கு சிவபெருமானுக்கும் ஏற்ற நாளாக, சக்தி வாய்ந்த நாளாக அமைகின்றது. நம்மளுடைய ஜோதிடத்துல தந்தேராஸ் செழிப்பை கொண்டு வரக்கூடிய பண்டிகையாகும். இந்நாளில் எதை வாங்கினாலும் அது பெருகும் என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட தந்தேராஸ் நாளில் கிரகங்களின் நிலை மற்றும் சில அரிய சுப நிகழ்வுகள் தாக்கம் அனைத்தும் ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தெரியும். குறிப்பாக நாலு ராசிக்காரர்கள் இந்த ஆண்டின் தந்தேராஸ் நாளில் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற உள்ளனர். இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னதாக இது போன்ற ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள நமது நல்ல நேரம் பிறக்குது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ண எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்ப முதல் இடத்துல இருக்கிற அந்த அதிர்ஷ்டக்கார ராசி யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேஷம் ராசி அன்புக்காரங்க தான். இப்படிப்பட்ட மேஷ ராசிக்காரர்களே, தந்தேராஸ் நாளில் உங்களின் அதிர்ஷ்ட கதவு திறக்கும். சனி பகவானின் ஆசியால் நீண்ட காலமாக சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கப் போகின்ற வாய்ப்பு அமைந்துள்ளது. வணிகர்களுக்கு இந்நாள் மிகவும் சிறப்பாக இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இரும்பு தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறலாம். முதலீடுகள் இருந்தும் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கப் போகின்றது. மேஷராசிக்காரர்கள் இனிமேல் அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகின்றது என்பதால் எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த வீடு மனை வாகனம் வாங்க வேண்டுவதா என்றாலும் அனைத்துமே ராசியாக அமையும், அதிர்ஷ்டமாக அமைகின்றது இன்றைய தேதியில். அடுத்தது இரண்டாவது இடத்துல இருக்கிற அந்த ராசிக்காரங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களே, தந்தேராஸ் நாளில் சனி பகவானின் ஆசியால் உங்களின் நிதி நிலைமை வலுவடைய போகின்றது. உங்களின் நீண்ட கால திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றது.
ஆயினும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று எந்த ஒரு அவசர முடிவுகளையும் எடுப்பதற்கு தவிர்க்க வேண்டும். எதையும் யோசித்து முன்பின் அறிந்து செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தொடங்கினால் சிறப்பாக போய் அமையும். மூன்றாவது இடத்துல இருக்கிற அந்த அன்பு ராசிக்காரங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களே. தந்தேராஸ் நாளில் சனி பகவான் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கப் போகின்றது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும். பண பரிவர்த்தனைகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று தனுசு ராசிக்காரர்கள் பல புதிய வருமான ஆதாரங்களை திறக்கப்பட போகின்றீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் அமைந்திருக்கின்றது. இப்போ நான்காவது இடத்தில் இருக்கின்ற அந்த அதிர்ஷ்டக்கார ராசி யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். இந்த தனுசு ராசிக்காரர்களே சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் நிதி நிலைமை வலுப்பெறும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகின்றது. இன்று நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வாங்கும் பொருட்கள் வாழ்வில் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது நல்ல ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தும். சந்தோஷம் அதிகப்படியாக மேம்படும். கடினமாக உழைத்ததால் இன்று நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். இப்படிப்பட்ட இந்த தந்தேரசால் தனுசு, துலாம், கன்னி, மேஷம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகின்றது. இந்த சனி பிரதேச நாளில் இன்றைய நாளில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு நல்ல காரியங்களாக இருந்தாலும் தொடங்கினால் அது நல்ல காரியத்திற்கே போய் சென்று அமையும். ஓகே நண்பர்களே, இது போன்ற ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய நல்ல நேரம் பிறக்குது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம்.